கட்டிலில் ஒரு இருபத்தைந்து வயது பெண் படுத்து கொண்டிருக்கிறாள். எழுந்து கைகளை விரித்து கண்களை திறக்காமல் தனது மூக்கால் எதையோ மோந்து பார்க்கிறாள். ஐயா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்க அம்மா கொடுத்த பெட் காஃபி வாசனை வருது. கும் கும்னு கும்பகோணம் காஃபி. பெட் காஃபி வரட்டும், காஃபில தான் கண்முழிக்க போறேன். கண்களை வேண்டுமென்றே மூடிக்கொள்கிறாள். ஆனால் காஃபி வரவில்லை. பக்கத்தில் உள்ள அறையில் போய் பார்க்கிறாள். உள்ளே ஒரு இளைஞன் கட்டிலில் சாய்ந்தவாறு காஃபி குடித்துக் கொண்டிருக்கிறான். இவள் உடனே அலறுகிறாள். நான் அங்க தண்ணி கூட கிடைக்காம எம்டி ஸ்டொமக்ல கவுந்தடிச்ச குழந்தை மாதிரி கிடக்கேன். நீ இங்க நீ மட்டும் அக்ரிமெண்ட்டை மீறி காஃபி குடிச்சிட்டு இருக்க. அவன், ஹலோ, அக்ரிமெண்ட்டை நான் மீறல. காஃபி போட்டு எடுத்துக்கிட்டு உன் ரூம்க்கு வந்து எட்டி பார்த்தேன். நீ கும்பகர்ண தங்கச்சி மாதிரி குப்புற படுத்துட்டு இருந்த. நான் எத்தனையோ முறை உன்னை கூப்பிட்டாலும் நீ எந்திரிச்சு பார்க்கவே இல்லை. சரி, தொட்டு கூப்பிடலாம்னா அக்ரிமெண்ட்ல நோ டச்சிங் ரூல்ஸ் வேற. அதுவும் நீ தூங்கின பொசிஷன் தூக்குன பொசிஷன் கன்றாவியா இருக்கு. போங்க, போய் அடுத்த வேலையை பாருங்க. அடுத்த பிரேக்ஃபாஸ்ட் உங்களுடையது. அதெல்லாம் தெரியாது, நீ என்ன ஏமாத்திட்ட. நான் எவ்வளோ ஆசையா பெட் காஃபி குடிக்கலாம்னு இருந்தேன். நான் இங்க ஒருத்தி இருக்கேங்கிறத கூட மறந்துட்டு நீ மட்டும் குடிச்சிருக்க. இப்ப ஏன் டென்ஷன் ஆகுற? நமக்கெல்லாம் கட் காப்பி பேஸ்ட் சகஜம் தானே. அது மாதிரி இதுவும் ஒரு காப்பி டேஸ்ட் வச்சுக்க வச்சுக்கோ, அவ்வளோதான். அவள் ஆத்திரத்தில் அங்கே இருந்த அக்ரிமெண்ட் சார்ட்டில் பெட் காஃபின்னு எழுதப்பட்டிருந்த இடத்தை தவறு என்று எழுதினாள். அவள் சென்ற பிறகு அவன் முணுமுணுக்கிறான். இதுக்காகத்தான் அக்ரிமெண்ட்ல முதல் இடத்தை பிடிக்கணுங்கிறது. பெட் காஃபியோட போச்சு என் வேலை. அடுத்த பிரேக்ஃபாஸ்ட் உன்னுடையது, அதுக்கடுத்து டீ பிரேக் என்னோடது, அடுத்து வரும் லஞ்ச் உனக்கு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னுடையது, நைட் டின்னர் உன்னுடையது. என்ன நைட் எக்ஸ்ட்ராவா நான் ஒரு மில்க் கொடுக்கணும், அது பரவாயில்ல. மில்க் ப்ரிப்பரேஷன் எல்லாம் உன்னுடையது. எனக்கு சின்ன சின்ன ட்ரிங்க்ஸ் தான். அந்த பெண் சோஃபாவில் தலையில் கை வைத்து உட்கார்ந்திருக்கிறாள். இது பாட்டுக்கு இடியாப்பம் பண்ணி வைன்னு சொல்லிட்டான். இடியாப்பம் எனக்கு சரியா தெரியாது, எல்லாம் பிழியணும், வலிக்கும். அம்மாக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம். அம்மா, இவன் பாட்டுக்கு இடியாப்பம் பண்ண சொல்லிட்டான், எப்படிம்மா பண்றது? நான் பண்றத பார்த்திருக்கல, அதை விடு. வடகம் போடுறத பார்த்திருக்கல, அதேதான். மாவு மட்டும்தான் டிஃப்ரெண்ட். நான் எங்கம்மா வடாம் கத்துக்க வந்தேன்? வடகத்தை சாப்பிட தானே வந்தேன். சாப்பிட்டு கொக்கு பரப்பர கோழி பரப்பரன்னு பாட்டு பாடிட்டு மொட்டை மாடியில வலம் வந்தேன். ஏண்டி எம்பிஏ, மொட்டை மாடியில கொக்கு கோழி வருமா? காக்கா தான் வரும், அது நீதான். அப்ப அண்டங்காக்கா நீயாமா?
சீக்கிரம் சொல்லுமா, எனக்கு கை வலிக்க கூடாது, இடியாப்பமும் வரணும். எப்படி ஐடியா சொல்லு. அதுக்கு நீ படி தாண்டி போய் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஒரே வீட்ல உக்காந்துருக்க கூடாது. என்ன லிவினோ டையினோ. இவள் அழுக போனிலேயே அம்மா தேற்றுகிறாள். இங்க பாரு, ஒன்னும் இல்ல. அந்த ஆளு எங்க போயிருக்கான்? அந்த ஆளு நாய் சேகர் நாய் செயின் எடுத்துக்கிட்டு வாக்கிங் போயிருக்கான். என்னது, நாய் இல்ல நாய் செயின் மட்டும் எப்படி? ஆமா, தெரு நாயெல்லாம் இவனுக்கு ஃப்ரெண்டு. ஒரு நாயை மட்டும் செயின் மாட்டிக்கிட்டு சாப்பாடு வாங்கி கொடுப்பானா. இந்திய நாயினா இவனுக்கு ரொம்ப இஷ்டம். வீட்ல புது பொண்டாட்டி, ஆனா ஜாக்கிங் பண்றது நாயோட விளங்கிடும். சரி இங்க பாரு, ஆன்லைன் ஃபுட் டெலிவரி இருக்குல்ல, இடியாப்பம் புக் பண்ணு. அந்த கவரு பார்சல் டப்பா எல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு நீயே சமைச்ச மாதிரி காட்டிக்கோ. நடிப்பு என் மகளுக்கு சொல்லி தரணுமா என்ன? ம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. சூப்பர்மா, எம்பிஏ படிச்சிருக்க, எனக்கு ஒன்னும் தெரியல. ஒண்ணுமே படிக்காத நீ எப்படி இப்படி ஐடியா கொடுக்குற? இதுக்கெல்லாம் வீட்லயே உக்காந்து கணவன் மக்கள் அப்படின்னு எப்பவுமே சிந்தனையா இருக்கிறவளுக்கு தான் இந்த மாதிரி ஐடியா தானா வரும். உன்ன மாதிரி உரிமையா பேசுறது அதெல்லாம் வேண்டாம். கணவன் இம்சை பண்றானா இல்லைன்னா நான் பாட்டுக்கு அமைதியா அடக்கமா குடும்பம் நடத்தணும். உன்ன மாதிரி எம்பிஏ எல்லாம் கிடையாது. எல்லாம் self study home science management. தொலைபேசி துண்டிக்கப்படுகிறது. அவள் சோஃபாவில் ஜாலியாக உட்கார்ந்திருக்கிறாள். டெலிவரி பாயிடமிருந்து போன் வருகிறது. எல்லாவற்றையும் இவளே செய்தது போல் வைக்கிறாள். அடுத்த நொடியில் போனில் கணவன். என்ன இடியாப்பம் ரெடியா? Ready ready. மாவு பிசைஞ்சு கை காலெல்லாம் வலிக்குது. நீங்க வந்து கை கால் அமுக்கி விட்டா நல்லா இருக்கும். அது என்ன, கை தானே வேலை செஞ்சது, கால் எப்படி வலிக்கும்? அவள். ஏ பச்சை புள்ள, நின்னுட்டு தானே நான் கைக்கு வேலை கொடுக்கறேன், கால் ஃபுல்லா வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடு. அவன். நான் வரும்போது நாய் செயினை பிச்சுக்கிட்டு டெலிவரி பையன் பின்னாடி ஓடிச்சு. நானும் பின்னாடி ஓடி வந்தேன். வந்து பார்த்தா டெலிவரி பையன் நம்ம வீட்ல இருந்து வெளியே போறான். அவனை விசாரிச்ச போதுதான் இடியாப்பம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்குன்னு தெரிய வந்துச்சு. இங்க ஹோட்டல் இடியாப்பம் வீட்டு இடியாப்பமா மாறிடுச்சு. அவன் கூற கூற அவள் விழிக்கிறாள். ஃபுட் டெலிவரி ஆப்ல வாங்கிட்டு என்னை ஏமாத்துற, அது கூட பரவாயில்ல, தாங்கிக்கலாம். ஆனா என்னை கை கால் அமுக்க சொன்ன பத்தியா? உடனே அவன் அக்ரிமெண்ட் சார்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் தவறு, சீட்டிங் என எழுதுகிறான். முன்ன பின்ன சமைச்சிருக்கணும், இல்லனா இப்படித்தான் பித்தலாட்டம். போய் உங்க அம்மா கிட்ட கத்துக்கிட்டு வா. கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. காலையிலேயே நீ இங்கி பிங்கி பாங்கி போட்டு என்ன சாப்பிடலான்னு டிசைட் பண்ணும் போதே நினைச்சேன். இங்க பாரு, நான் ராயல் ஃபேமிலி. கழுத கழுதன்னா கோவம் வந்துரும். நீதான் சிங்கமகன் சொல்ற.
அப்போ உங்க அம்மா காட்டுக்கு போனாங்களா? சிங்கம் வீட்டுக்கு வந்ததா? சிரிக்கிறாள். அவன், நானாவது சிங்கம், நீ கழுத, அப்புறம் சாக்கடை, அடுத்து வரும் பாரு ஈ. என்னது? அடுத்ததா நான் திட்ட போறது பன்னி வாயேன்னு. அப்போ பன்னி காலத்துக்கு உன் அம்மா போனாங்களா? இல்ல பன்னி ஃபன்னியா உன் வீட்டுல வந்து செம்ம பாசம், ரொம்ப மோசம், நினைச்சு பார்க்கவே கஷ்டமா இருக்கு. உடனே இரண்டு பேரும் அடித்துக் கொள்கிறார்கள். அவன், இங்க பாரு, நோ டச்சிங், டச்சிங்லாம் இல்லைன்னு அக்ரிமெண்ட்ல இருக்கு. அவள், நான் கிளவுஸ் போட்டிருக்கனே. அவள் பாத்திரம் தேய்க்கும் கிளவுஸை சுட்டி காட்டினாள். அவன், நான் போடலையே. ஐய, யாராவது ஒருத்தர் போட்டாலும் நோ டச்சிங் தான், இது கூட தெரியல போ. அவன் டீ போட்டு கொடுக்கிறான். இந்தா இந்தா டி டீ, இந்தா டி வாடி. டீயை வரவேற்றவாறு சைகை. இந்தா டி. ஓய், என்ன மரியாதை இல்லாம வாடி போடின்னு கூப்பிடுற? பெண்கள் சரிசமம், மைண்ட் it. நான் டீய சொன்னப்பா, நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்றது? அப்படியா? டேய் டேய், என்ன என்ன? ஓய், என்ன மரியாதை இல்லாம ஆம்பளை வாடா போடான்னு கூப்பிடுற? வெயிட், இன்னைக்கு என்ன டே? சண்டே அதானே கேட்டேன். நீயா கற்பனை பண்ணிக்கிட்டா நான் என்ன பண்றது? நீ அப்படி கேட்டா நான் இப்படி கவுண்டர் கொடுப்பேன். அவள் உடனே சுவற்றில் ஒட்டியிருந்த சார்ட் பேப்பர் அட்டவணையில் டீ டைம் தவறு என்று குறித்தாள். காரணம், tea not bad but service is bad. Lunch dining table. அவள் ஆசை ஆசையாக தான் தயாரித்த உணவை வைத்தாள். பச்சை கேரட், மாம்பழம், கொய்யா, எலுமிச்சை பழம் ஜூஸ், பச்சை பட்டாணி தயிர் என இப்படியாக இருந்தது. ஓய், என்ன இது? அவன் மூக்கு கண்ணாடியை சரியாக அணிந்தவாறு பார்த்து கூறினான். அவள், ஐயா அது கொய்யா. நான் என்ன பலாப்பழம் நான் சொன்னேன்? பலாப்பழம் கிடைக்கலையே. உனக்கு சமைக்க தெரியலன்னு சொல்லு. நம்மாழ்வார் நமக்காக பரிந்துரைத்த இயற்கை உணவு இது. ஏதோ லவ் பண்ணியாச்சுன்னு பாக்குறேன். மன்னிக்கணும் பிரபு, நான் லவ் பண்ணல. ட்ரையல் அண்ட் எரர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒத்து போனா சேர்ந்திருப்போம், இல்லைன்னா ஓடி போவோம். அக்ரிமெண்ட் இது தானே? ஏண்டி நம்ம பசங்களையும் இப்படிதான் கொடுமைப்படுத்துவியா? என்னை கேட்காம எதுவும் பண்ணக்கூடாது. டேய், என்ன வாடி போடிங்கிற? பசங்க பிறக்கறதுக்கு என்கிட்ட முதல்ல அனுமதி கேட்கணும், அண்டர்ஸ்டாண்ட்? அவன் முழுசா அரை நாள் கூட தாண்டல, இப்பவே பிச்சுக்குச்சு. இது ஒத்து வராது. இங்க பாரு, ஆம்பளை கிட்ட இருக்க மசில் பவர் உன்கிட்ட இருக்கா?
நான் பொம்பளை. பொம்பளை நினைச்சா பத்து மாசம் குழந்தைய பெத்தெடுப்போம், வளர்ப்போம். உன்னால முடியுமா? நான் பைக் ஓட்டுவேன். நான் உன்னை ஓட்டுவேன். புல்லட் பைக் மேல சாரி கட்டின காஸ்டியூமோட பாக்குறியா? அதே மாதிரி சாரி காஸ்டியூம்லயே ஜிம்முக்கு போய் டெட் லிஃப்ட் வெயிட் தூக்குவோம், பாக்குறியா என செல்போனில் தான் ஜிம்மில் செய்த வீடியோக்களை காண்பித்தாள். அவன், நான் நினைச்சா மேல் சட்டை திறந்து விட்டு போவேன். ஏன்? நான் கூட தான் மேல் சட்டை திறந்து விட்டு போவேன், உள்ள டிஷர்ட் போட்டிருப்பேன். இது ஏன் ஸ்டைலு? ஏய், நீ எனக்கு செட்டாவே மாட்ட, கிளம்பு கிளம்பு. போயா கிழவா கிழவா. என்னது கிழவனா? நீ மட்டும் குமரியோ? போய் கண்ணாடிய பாரு, கண்ணாடிய போட்டுக்கிட்டு பாரு. போ போ. ஏய் போ போ, அடுத்த லிவ் இன் ரிலேஷன்ஷிப்க்கு ரெடி ஆகு. உனக்கு ஏன் பொறாம? எருமை, உனக்கு எப்படி கல்யாணம் நடக்குதுன்னு நான் பாத்துக்கிறேன். ஏன்?